Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஜாக்கெட்டில் கழுத்து இறக்கம், பின் கழுத்து இறக்கத்தை நம்ம இறக்கி வச்சாலும் ஏற்றி வச்சாலும் நம்ம ஆம்கோலை எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம ஒரு நார்மலான கழுத்து இறக்கம், பின் கழுத்தில் இறக்கம் வந்து அதிகமாக கேட்குறாங்க. அதாவது டீப் நெக்குன்னு சொல்லுவோம், டீப்பாக கீழே இறக்கி வரும். அந்த மாதிரி நெக்கெல்லாம் வைக்கிறப்ப நம்ம இந்த ஷோல்டரும் வந்து கொஞ்சம் நம்ம வித்தியாசப்படும். அதே போல் இந்த ஆம்கோலும் நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி வரைஞ்சாதான் நமக்கு அது சைஸ் சரியாக வரும். அதே போல் க்ளோஸ் நெக் வச்சுக்கோங்க. க்ளோஸ் நெக்காக இருந்தாலும் நமக்கு வந்து உங்களுக்கு க்ளோஸாக வர்றப்ப ஷோல்டரும் வித்தியாசப்படும், இந்த ஆம்கோலும் வித்தியாசப்படும். வரைகிறதுல நம்ம கொஞ்சம் மாற்றி வரையணும். அதை நான் எப்படி அப்படின்றத உங்களுக்கு இப்போ வேறு வேறு துணியில் நான் வரைஞ்சி காமிக்கிறேன். நம்ம ஒரு ஜாக்கெட்டோட பின்பகுதி வரைஞ்சி வச்சுருக்கோம். நீங்கள் என்ன சைஸு எடுக்கிறீங்களோ அதே போல் வரைஞ்சிருங்க. அதாவது கழுத்தகலம் வந்து பின்பக்க உயரம் எடுத்துக்கோங்க. தையலுக்கு 2 இன்ச்சு சேர்த்து எடுத்துடணும். கீழே மடிச்சடிக்கவும் மேலே ஷோல்டர்லையும் தையலுக்கு விட்டுருவோம். அதே போல் பாடி அகலம் என்ன சைஸோ அந்த சைஸுக்கு வச்சுட்டு தையலுக்கு 1 இன்ச்சு அல்லது 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு எந்த அளவு வேணுமோ விட்டுக்கலாம். நான் 1 இன்ச் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ என்ன சைஸ்னாலும் சரி, உங்களோட ப்ளவுஸ் அளவில் இது கழுத்தகலம் எவ்வளோ வருது, ஷோல்டர் எவ்வளோ வருது, ஷோல்டரில் நம்ம தையலுக்கு விட்டுவோம், ஆம்கோல்லாம் எழுதிடுறோம். எல்லாம் வந்து நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். இது வந்து நார்மலான ப்ளவுஸ் தான். ஒரு 9 பின் கழுத்து இறக்கம் வந்து ஒரு 9 இன்ச் வரைக்குமே இது வந்து சாதா கழுத்து தான், டீப் நெக்கு கிடையாது. 9க்கு கீழே போகிறப்ப உங்களுக்கு டீப் நெக்கு. இப்போ நான் வந்து ஒரு சாதாரண கழுத்துக்கு நம்ம ஆம்கோல் எப்படி வரைகிறோம் அப்படின்னு வரைஞ்சிருக்கோம். கழுத்துக்கு இது நம்ம நார்மலாக கழுத்துக்கு 1 இன்ச் வைப்போம். இது ஒரு நார்மலான கழுத்து அகலம் தான். கழுத்து பின் கழுத்து இறக்கம். அதுக்கு வந்து நம்ம எப்பயும் போல் கழுத்தகலம் ஷோல்டர் எடுத்து ஆம்கோல் என்ன உங்கள் அளவுக்கு வருதோ, இதில் 6 வருது, 6 எடுத்து நான் மார்க் பண்ணியிருப்பேன். இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம ஒரு 1.25 இன்ச்சு எடுத்து ஆம்கோல் வரைஞ்சாச்சு. இது வந்து நார்மலான இந்த டீப் நெக்கு இல்லாமல் நார்மலாக 9 இன்ச் வரைக்கும், அதாவது 9 இன்ச்சு வரைக்கும் பின்கழுத்து இறக்கம் வருது அப்படின்னா, அதாவது 5 இன்ச்சிலேருந்து 9 இன்ச்சு வரைக்கும் பின்கழுத்து இறக்கம். இப்போ ஒரு 5 வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுவும் வந்து இந்த மாதிரி நார்மல், அதாவது க்ளோஸ் நெக்கில் வராது. இப்போ க்ளோஸ் நெக்கு அப்படின்னா உங்களுக்கு 4.5 இன்ச் வரைக்குமே நீங்கள் வைக்கிறது வந்து உங்களுக்கு க்ளோஸ் நெக்கு. நீங்கள் 5 இன்ச்சு அப்படின்னு வந்துட்டாலே வந்து 5 இன்ச்லேருந்து 9 இன்ச்சு வரைக்கும் வந்து இது வந்து நார்மலான இறக்கம் தான். அதில் வந்து கஸ்டமருக்கு என்ன சைஸ் வேணுமோ நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு வந்து இந்த 5லேருந்து 9 இன்ச்சு வரைக்கும் பின்கழுத்து இறக்கம் வருது அப்படின்னா நீங்கள் ஆம்கோல் இதை இந்த மாதிரி வரைஞ்சிங்கன்னா போதுமானது. இது நார்மலானது. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஒரு க்ளோஸ் நெக்காக இருந்தால் நம்ம ஆம்கோல் எப்படி வரையணும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ க்ளோஸ் நெக்குக்கு நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். க்ளோஸ் நெக்குக்கு வரைகிறப்ப நம்ம கழுத்தகலம் உங்களுக்கு என்ன அளவு வருதோ அதே கழுத்தகலம் வச்சுருக்கோம். 3 இன்ச்சு கழுத்தகலம் அதை அப்படியே வச்சுருக்கோம். அடுத்து ஷோல்டர் வந்து நார்மலாக வந்து 3 இன்ச்சு வைக்கிறது. ஒரு அரை இன்ச்சு க்ளோஸ் நெக்குக்கு நான் கொஞ்சம் கூட்டி வச்சுருக்கேன். 2 அதை விட 2.5 வச்சுருக்கேன். 1 இன்ச்சு தையலுக்கு நம்ம ஆம்கோலில் கையை தையலுக்கு அரை இன்ச்சும் கழுத்து தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து நம்ம ஷோல்டரில் தான் விடுவோம். அது மாதிரி 3.5 இன்ச்சு, 2.5 ப்ளஸ் ஒரு இன்ச்சு சேர்த்து 3.5 வச்சுருக்கோம். இது ஷோல்டர். ஷோல்டரில் கண்டிப்பாக க்ளோஸ் நெக்கு அப்படிங்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக ஒரு அரை இன்ச்சு கூட்டி வைக்கணும். அப்போ தான் நம்ம போடையில் அழகாக இருக்கும் க்ளோஸ் நெக்குக்கு. அதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணுறோம், ஆம்கோல் என்ன அளவோ நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் ப்ளவுஸில் என்ன அளவு, நான் ஒரு 6 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பாக்ஸ் போட்டாச்சு, ஆம்கோலுக்கு பாக்ஸ் போட்டு வச்சுட்டோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா க்ளோஸ் நெக்குங்கிறப்ப நம்ம இந்த பாக்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள், இதுலேருந்து அரை இன்ச்சு இந்த மாதிரி வெளிப்பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே அதே அளவு இருக்கணும் ஷோல்டரு. இந்த ஆம்கோல் மட்டும் லேசாக வெளிப்பக்கமாக நம்ம இழுத்துருக்கோம். இப்படி வரைஞ்சிடுறோம். இப்படி வரைஞ்சி அதுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து ஒரு 1.25 இன்ச்சு எடுக்கிறோம். இங்கே தையலுக்கு தேவையான அளவை எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. நான் 1 இன்ச்சு விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த வளைவு வரைங்க. அப்போ தான் நம்ம ப்ளவுஸு போட்டதுக்கப்புறமா இதை நான் உங்களுக்கு வெட்டி விரித்து காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி பாருங்கள், க்ளோஸ் நெக்னா நம்ம பின் கழுத்து இறக்கத்தை வந்து ஒரு 4.5 இன்ச்சு வரைக்குமே வந்துச்சுன்னா உங்களுக்கு அது க்ளோஸ் நெக்கு தான், க்ளோஸாக தான் வரும். 5 அப்படின்னு போகிறப்ப தான் அது வந்து நார்மல் நெக்கு. நார்மல் 9 வரைக்கும் நான் முதல் சொன்னேன் இல்லையா, அது போல் நார்மலாக நம்ம ஆம்கோல் வெட்டிக்கலாம். இப்போ க்ளோஸ் நெக்குங்கிறப்ப நம்ம ஒரு 1/2 இன்ச்சு, அதாவது அரை இன்ச்சு பாருங்கள், அரை இன்ச்சு இந்த ஆம்கோல் பாயிண்ட்லேருந்து உள்ளே தள்ளி வெளியில் தள்ளி வைக்கிறோம். இது வெளிப்பகுதி, இது பாடியோட உள்பகுதி. பாருங்கள், அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணதுலேருந்து வெளியில் தள்ளி வைக்கிறோம். தள்ளி வச்சு இங்கே இதே அளவு வச்சு நம்ம கிராஸ் பண்ணி கோடு போடுறோம். அதுலேருந்து 1.25 இன்ச் எடுத்து நார்மலாக நம்ம ஆம்கோல் வெட்டிடலாம். க்ளோஸ் நெக்குக்கு நம்ம கட் பண்ணிடலாம். அரை இன்ச்சு தள்ளி வெளிப்பக்கமாக தள்ளி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த இதை தான் ஆம்கோலை நம்ம கட் பண்ணணும். இப்போ நம்ம க்ளோஸ் நெக்கு ப்ளவுஸு பின் கழுத்து க்ளோஸ் நெக் வைக்கிறப்ப முன் கழுத்து நம்ம எப்பயும் போல தான் நார்மலாக தான் கட் பண்ணணும். இதை விட நம்ம பின் பக்கத்தை விட முன்பக்கம் நம்ம குடஞ்சி கட் பண்ணுவோம் இல்லையா, அதே போலயே கட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம க்ளோஸ் நெக்கு ப்ளவுஸு தச்சு போடுறப்ப நம்ம போட்ட பிறகு என்ன ஆகும்னா இந்த க்ளோஸ் நெக்கு வந்து விரியாது. நமக்கு இந்த மாதிரி இழுத்துக்கிட்டே உள்பக்கமாக நமக்கு இந்த இடம் இழுக்கும். அதுக்கு தான் நம்ம இங்கே ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு நம்ம வெளியில் தள்ளி வச்சுருக்கோம். அப்படிங்கிறப்ப இந்த க்ளோஸ் நெக்கு இது க்ளோஸாக அப்படி வர்றப்ப உடம்பு முதுகுல இப்படி பிடிச்சி இழுக்கும். அப்போ நம்ம இங்கே தள்ளி வெட்டியிருக்கனால நமக்கு கை வந்து சரியான இடத்துல வந்து ஆங்கோலும் கையும் வந்து சரியாக நமக்கு உட்காரும். நீங்கள் நேராக நம்ம நார்மலாக வெட்டுற மாதிரி வெட்டிட்டோம்னா நம்ம போடுறப்ப அப்படியே இழுத்துக்கிட்டே, ஏன்னா க்ளோஸ் நெக்குங்கிறப்ப முதுகு நல்லா பிடிச்சி விரியாது. கழுத்து நம்ம இறக்கி வெட்டினோம்னா விரியும், இது விரியாதுங்கிறப்ப உடம்ப பிடிச்சி இப்படியே இழுக்கும் துணி. அப்போ நம்ம இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு கை வந்து சரியான கையில் வந்து உட்காரும், ஆம்கோலும் கையும் வந்து சரியாக இருக்கும், பின்பக்கம் பார்க்க அழகாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ஒரு டீப் நெக்கு, அதாவது கழுத்து இறக்கம், பின் கழுத்து இறக்கத்தை இறக்கி வச்சோம்னா நம்ம எப்படி ஆம்கோல் மார்க் பண்ணுறது அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ ஒரு பின் கழுத்து இறக்கம் 9க்கு கீழே நம்ம இறக்கிட்டோம்னாலே அது டீப் நெக்கு தான். 9க்கு கீழே 9.5, 10, 10.5, 12 வரைக்குமே நாங்கள் வச்சு கொடுத்துருக்கோம். 12, 13 வரைக்குமே. அப்படி 13 நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறவங்க டீப் நெக்கு கேட்குறப்ப நமக்கு இடுப்பு அவங்களுக்கு இறக்கணும். இதே நார்மல் பர்சனும் இந்த மாதிரி டீப் நெக்கு கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ளவுஸோட இறக்கம் பின்பக்கமும் இறக்க வரும், முன்பக்கமும் கொஞ்சம் இறக்க வரும். அதெல்லாம் நம்ம சொல்லிடணும் டீப் நெக்கு கேட்டாங்க அப்படின்னா. இப்போ நார்மலாக ஒரு 8.5 இன்ச்சு போடுறவங்க எனக்கு டீப் நெக் வைங்க அப்படின்னாங்கன்னா ப்ளவுஸ் நீங்கள் உயரத்தை அளந்துக்கிட்டு அப்போ இதை விட வந்து கழுத்து 2 இன்ச்சு இறக்குறப்ப நீங்கள் பின்பக்க உயரத்தையும் 2 இன்ச்சு இறக்கணும். பின்பக்க உயரம் இறக்கணும்னா முன்பக்கமும் நமக்கு கிராஸ் கட்டிங்கோ நேர் கட்டிங்கோ முன்பக்க உயரம் சரியாக இருந்ததுன்னா பட்டியை நம்ம இறக்கி வைக்கணும்.
அந்த மாதிரி நீங்கள் நம்ம கால்குலேஷன் படியே நீங்கள் தச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், பின் கழுத்து இறக்கம் வந்து நம்ம 10.5 வச்சுருக்கோம். நம்ம எப்பயும் போல் ப்ளவுஸுக்கு மடித்து போடுறது தான். கரைங்கரை ஒன்றா போட்டு மடித்து போட்டுக்குருவோம். மடிப்பு பகுதி வெட்டுறவங்களை பார்த்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம கீழேருந்து இந்த வலது பக்கத்துலேருந்து மேலே இடது பக்கமாக மேலே ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட உயரம் எடுத்துக்கோங்க. உங்கள் ப்ளவுஸில் எவ்வளோ வைக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. கழுத்தகலம் என்ன ஒரு சைஸாக இருந்தாலும் டீப் நெக்குன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். பாடி அகலம் வந்து நான் வந்து ஒரு 11 இன்ச் வச்சுருக்கேன். 40 இன்ச்சு ப்ளவுஸுக்கு 1 இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன், அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டீப் நெக் வைக்கிறப்ப நம்ம 3/4 இன்ச்சு எடுத்துருக்கோம் இந்த கழுத்து வளைவு வரைகிறதுக்கு. இது வந்து டீப் நெக்லேயே நமக்கு என்ன டிசைன் வேணாலும் நீங்கள் மாற்றி வரைஞ்சிக்கலாம். அதே போல் கழுத்தகலம் நார்மலாக நம்ம ஒரு 3, 3.25 இந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு ஒரு 1/4 இன்ச்சுனாச்சும் நீங்கள் கழுத்தகலத்தை குறைச்சிடணும். இப்போ இந்த ப்ளவுஸில் ஒரு 3.25 இன்ச்சு கழுத்தகலம் நான் 3 இன்ச்சு வச்சுருக்கேன். அந்த 1/4 இன்ச்சை தூக்கி நம்ம இந்த ஷோல்டரில் சேர்த்துடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து போடையில் அவங்களுக்கு ஷோல்டர் கரெக்டாக நிற்கும். கழுத்து அகலத்தை ஒரு 1/4 இன்ச்சை குறைச்சிட்டு அந்த 1/4 இன்ச்சை இந்த ஷோல்டரில் சேர்த்துக்கோங்க. அது போக ஷோல்டரில் தையலுக்கு எவ்வளோ தேவையோ 1 இன்ச்சு நம்ம எப்பயுமே விடுவோம், கம்பல்சரியாக 1 இன்ச்சு விடுவோம், அதை சேர்த்துக்கோங்க. அரை இன்ச்சு ஆம்கோலில் கை தைக்கிறதுக்கும் அரை இன்ச்சு நம்ம கழுத்து தப்போம், அது சரியாக வரும். இப்போ ஆம்கோல் என்ன, இப்போ ஷோல்டர் கழுத்தகலம் எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தாச்சு. என்ன அளவு வருதோ நார்மல் ப்ளவுஸில் அதை விட 1/4 இன்ச்சு குறைச்சி வச்சுக்கோங்க. ஆம்கோல் ஷோல்டரும் அதே போல் தான். இப்போ ஆம்கோல் வந்து ஷோல்டர் ஆம்கோல் வந்து 6 இன்ச்சு வருது. இப்போ இப்படி மார்க் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா டீப் நெக்கு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இந்த ஆம்கோல் பாயிண்ட் இருக்குங்க. இதிலிருந்து இந்த உள்பக்கம் பாடி அகலத்தில் இந்த ஷோல்டர் பக்கம் உள்பக்கமாக அரை இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இதோட ஜாயின் பண்ணிடுங்க. ஷோல்டர் அதே அளவு தான் இருக்கணும். இப்போ ஷோல்டரை இந்த மாதிரி கொண்டு வர்றீங்க. டீப் நெக் என்னடா இந்த கழுத்தும் பெருசாக இருக்குது, இங்கே ஷோல்டர் கம்மியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் டீப் நெக்குக்கு வச்சு கட் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு ப்ளவுஸ் போடுறப்ப இழுத்து கொடுத்து சரியாக வரும். இப்போ நம்ம இந்த இடத்துலேருந்து 1.25 இன்ச் எடுக்கிறோம். இந்த உள் பாயிண்ட்டு தான் எடுக்கணும். இப்போ அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ டீப் நெக்னா இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு உள்பக்கமாக ஜாக்கெட்டோட உள்பக்கம் எடுக்கிறோம். இப்போ கட் பண்ணிக்கலாம். நெக்கை கட் பண்ணுறோம். நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக அதை விரித்து காமிக்கிறேன். அப்போ ரொம்பவே சூப்பராக புரியும்.
மேலே அதே அளவு தான் ஷோல்டர், சைடில் போக போக இந்த பாயிண்டில் நம்ம குறிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு டீப் நெக்குனாங்க பின் கழுத்து இறக்கம் நம்ம நல்லா இறக்கி வைக்கிறோம். ஒரு 9 இன்ச்சுக்கு மேலே கீழே இறக்குனாலே அது டீப் நெக்கு. அந்த மாதிரி வெட்டையில் நீங்கள் ஆம்கோல் இந்த மாதிரி தான் வரையணும். இப்போ நான் விரித்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி டீப் நெக் வச்சு ப்ளவுஸ் போடையில் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஷோல்டர் வந்து கழுத்து அகலத்தை நம்ம நார்மல் ப்ளவுஸை விட 1/4 இன்ச்சு குறைச்சி வச்சுருப்போம். இருந்தாலுமே உங்களுக்கு கழுத்து இறக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, ப்ளவுஸ் போடுறப்ப இப்படியே இழுத்து கொடுக்கும். இப்படியே இழுத்து கொடுக்குறப்ப இந்த ஆம்கோல் நீங்கள் நேராக வெட்டியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு லூஸ் கொடுக்கும். இந்த இடத்துல இந்த துணி கொஞ்சம் உங்களுக்கு லூஸ் கொடுக்கும். அதுக்காக தான் இதை அப்போ கை வந்து சரியான இடத்துல உட்காராமல் இழுத்துக்கிட்டே போகும். ஷோல்டர் பேக்கில் மட்டும் அசிங்கமாக இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த துணி கொச கொசன்னு இருக்கும். அதுக்கு தான் வந்து இப்படி கழுத்து இப்படி போடுறோன்னு வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் போடுறப்ப நமக்கு எப்பயுமே வந்து இப்படியே இழுக்கும். ப்ளவுஸு பேக்கில் டீப்பாக வைக்கிறப்ப இழுத்துக்கிட்டே போகுங்கிறப்ப இந்த இடத்துல நம்ம இங்கே துணி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் நம்ம ஏற்றி வரைஞ்சிருக்கோம். நார்மலாக வரைஞ்சோம்னா இப்படியே இந்த இடத்துல பிசுறு பிசுறாக நூலாக துணியாக தொங்கும். இன்னொன்று கையுமே வந்து சரியாக கை வந்து ஷோல்டரில் சரியாக உட்காராது. கையை ஆம்கோல்லாம் கொஞ்சம் லூஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி குடஞ்சி கட் பண்ணுறப்ப உங்களுக்கு ப்ளவுஸ் டீப் நெக் போடுறப்ப உங்களுக்கு ப்ளவுஸும் அழகாக இருக்கும். பேக்கில் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும், கையும் அழகாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து க்ளோஸ் நெக்குக்கு ஆம்கோலை எப்படி வரையணும், கழுத்தகலம் என்ன எடுக்கணும், ஷோல்டர்லாம் நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்தோம். அடுத்தது க்ளோஸ் நெக், அடுத்தது டீப் நெக். அதாவது 9 இன்ச்சுக்கு கீழே போகிறப்ப இறக்க பின் கழுத்தை வைக்கிறப்ப உங்களுக்கு டீப் நெக் அது அந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா ஆம்கோலை எப்படி வரையணும் அப்படின்றதையும் பார்த்தோம். இதே போல் நீங்கள் டீப் நெக்கு க்ளோஸ் நெக்குக்கு எல்லாம் வந்து ஆம்கோல் பின்பக்கத்துக்கு வெட்டி முன்பக்கம் நம்ம நார்மலாக எப்பயும் போல் குடஞ்சி கட் பண்ணுற மாதிரி தான் உங்கள் ஆம்கோல்லாம் குடஞ்சி கட் பண்ணணும். இதே போல் வச்சு நீங்கள் வெட்டி தச்சு போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.